500க்கு மேற்பட்ட தமிழ் பள்ளி மாணவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. அவங்களோட எண்ணமெல்லாம் இந்த நாட்டுக்கு ஒரு சுபிட்சத்தை கொடுக்க வேண்டும். வணக்கம். இன்றைய நிகழ்வு ஒரு மாபெரும் நிகழ்வு. முதல் முதலாக Malaysia திருநாட்டில் இந்த ஓரியண்டல் டிராம் என்ற பெரும் மாபெரும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பன்சி அம்மா அவர்களுக்கு முதல்ல நம்ம நன்றி சொல்லணும். அவங்களோட எண்ணமெல்லாம் இந்த நாட்டுக்கு ஒரு சுபிட்சத்தை கொடுக்க வேண்டும், இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் நல்ல ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி புக்கிட் ஜாலில் ஸ்டேடியத்தில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வு நடப்பதுக்கு காரணமே அவங்களுக்கு ஒரு ஆசை, இந்த நாட்டில் மக்களுக்கு எதாவது நல்லது பண்ணணும்னு நினச்சி இந்த ஓரியண்டல் டிராம், அதே வேளையில் ஒரு கின்னஸ் ரெக்கார்ட், அதாவது Malaysia வில் வேர்ல்ட் கின்னஸ் ரெக்கார்ட் செய்வதற்கு இன்னைக்கு இந்த நிகழ்வு முதல்ல சீனர்கள் தான் இதை பங்கேற்றார்கள். பிறகு நம்மளுடைய கோரிக்கையை ஏற்று தமிழ் பள்ளியும் மாணவர்களையும் இதை சேர்த்தால் அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, அங்கீகாரம் கொடுத்த மாதிரி இருக்கும். தமிழ் பள்ளிகள் மாணவர் இந்த நிகழ்வில் 500க்கு மேற்பட்ட தமிழ் பள்ளி மாணவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. மொத்தத்துக்கு 4000 டிராமஸ் அடிக்கிறாங்க. அதில் 500க்கு மேற்பட்ட தமிழ் பள்ளி மாணவர்கள் இதில் கலந்து சிறப்பித்துள்ளார்கள். இதை அவங்க செய்துட்டார்கள, இது ஒரு வேர்ல்ட் கின்னஸ் ரெக்கார்ட் சாதனை படைப்பார்கள். அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கையில ஒரு சாதனை படைத்ததாக, உலக சாதனை படைத்ததாக தெரியும். அதனால நம்ம எல்லாம் இந்த நேரத்தில் பன்சி அம்மா அவர்களுக்கு இந்த வேளையில் நன்றி சொல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த நிகழ்வுக்கு நம்மளுக்கு பங்கேற்பதற்கு வாய்ப்பு கொடுத்த அந்த இறைவனுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அப்புறம் பாருங்க இந்த பிரம்மாண்டத்தை நான் என்ன சொல்றது உங்களுக்குலாம் தெரியும்.